பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார். அவர் பங்கேற்ற மேடைகள் மீலாது விழா மேடைகள். கூத்தாநல்லூர்ல ஒரு மீலாது விழா நிகழ்ச்சியில பங்கேற்கிறார். அங்க அவருக்கு வந்து சாப்பிடுறதுக்கு கஞ்சி அந்த மாதிரி ஏதோ கொடுத்துருக்காங்க. அதை சாப்பிடும் போது அவருடைய அவர் மீசை தாடி எல்லாம் சேர்ந்து தான் அப்படி இருக்கும். குடிக்கும் போது அந்த உணவுப் பொருள்லாம் அந்த மீசையில ஒட்டி இருக்கு. இப்ப பக்கத்துல இருந்தவங்க சொல்லியிருக்காங்க, இதுக்கு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, மீசையை கத்தரியுங்கள் தாடியை வளருங்கள்னு. இப்ப மீசையை நீங்க கத்தரிச்சீங்கன்னா இந்த மாதிரி சாப்பிடும்போது அதெல்லாம் ஒட்டாது அப்படின்னு சொன்ன உடனே பெரியார் உடனே அடிச்ச கமெண்ட், நபிகள் நாயகம் வந்து எதையுமே விட்டு வைக்கலையா, இந்த மயிர் விஷயத்தை கூட விட்டு வைக்கலையா அப்படின்னு கேட்டார். அந்த அளவுக்கு எல்லாத்தை பத்தியும் சொல்லிட்டாரா? அவருக்கு ஒரு தேடல் அப்பதான் உருவாகுது, என்ன இதை பத்தி எல்லாம் நபிகள் நாயகம் சொல்லியிருக்காரா, அப்ப வேற எதை பத்தி எல்லாம் சொல்லியிருக்காரு என்று தேட ஆரம்பிக்கிறார். அப்படி தேட ஆரம்பித்ததுடைய ஒரு தொடர்ச்சி எங்கே போய் முடிகிறது என்றால், திருக்குர்ஆனை முதன் முதலில் தமிழாக்கம் செய்தவர் யாரு? ஆக்கா அப்துல் ஹமீது பாக்கவி. அவர் யாரு? ஆ, முஸ்லீம் லீக் தலைவர் அப்துல் சமது சாஹிப் சிராஜுல் மில்லத் அவர்களுடைய தந்தையார். இப்ப சென்னை மாமன்ற உறுப்பினராக ஃபாத்திமா முசஃபர் இருக்காங்க பாருங்க, தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்துடைய உறுப்பினராக இருக்காங்க. அவர்களுடைய கிராண்ட் ஃபாதர் தான் ஆக்கா அப்துல் ஹமீது பாக்கவி. அவர் அல்லாமான்னு சொல்லி தான் அழைப்பாங்க. அவர் கிலாஃபத் மூவ்மெண்ட்ல பங்கேற்றவர், காங்கிரஸ் இயக்கத்துல தேசிய விடுதலை இயக்கத்துல பங்கேற்றவர், மிகப்பெரிய மார்க்க அறிஞர். அவர்தான் முதன் முதலில் திருக்குர்ஆனை தமிழாக்கம் செய்வதற்கான பணியை மேற்கொள்கிறார். தந்தைக்கு துணையாக மகனும் இருந்து அந்த பணியை நிறைவு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலேயே அந்த பணி தொடங்கிருச்சு. ஒரு கால் நூற்றாண்டு கால பயணத்தினுடைய நீட்சியாக, ஒரு கால் நூற்றாண்டு கால பயணத்தினுடைய விடையாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல முதன் முதல்ல திருக்குர்ஆன் தமிழ் மொழிபெயர்ப்பு நம் கைகளுக்கு கிடைத்தது. அதற்கு முன்னால் கிடையாது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாகிறது திருக்குர்ஆன் வந்து. ஆனால் தமிழ் சமூகத்தில் இஸ்லாம் வந்து பல நூற்றாண்டு ஆயிடுச்சு. இஸ்லாம் வந்த பிறகும் கூட, முஸ்லிம்கள் வந்த பிறகும் கூட, இந்த தமிழ் சூழலில் இத்தனை கோடி மக்கள் வசிக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் அந்த திருமறை தமிழ்ல கிடையாது.
அப்ப இந்த மக்கள் எப்படி அந்த மார்க்கத்தை புரிஞ்சிருப்பாங்க? முஸ்லீம்களே எப்படி புரிஞ்சிருப்பாங்க? முஸ்லீம்களே புரிவதற்கு வழி இல்லைன்னா முஸ்லீம் அல்லாத மக்கள் எங்கிருந்து புரிஞ்சுப்பாங்க? அப்ப வாய்ப்பே இல்லை. வாய்ப்பே இல்லாத சூழலில் இப்படி ஒரு முயற்சியை மேற்கொள்கிறார் ஆக்கா அப்துல் ஹமீது பாக்கவி. கடுமையான விமர்சனங்கள் வருது. ஏன்னா அந்த அரபி என்கிற மூலத்தில் அந்த குர்ஆன் இருப்பதுதான் சிறப்பு, நீங்க டிரான்ஸ்லேட் பண்றேங்கிற பேர்ல நீங்க எதையாவது சேர்த்துட்டீங்கன்னா அதனுடைய புனிதம் கெட்டுவிடும் என்று மார்க்க அறிஞர்கள் கடுமையான முரண்பாட்டை வைக்கிறார்கள். ஒரு முரண்பாடான வாத பிரதிவாதங்களுக்கு இடையில் அந்த பணியை ஆக்கா அப்துல் ஹமீது பாக்கவி அவர்கள் மேற்கொள்கிறார்கள். மிகப்பெரிய எதிர்ப்புக்கு மத்தியில் மேற்கொள்கிறார்கள். அப்படி அவர் மேற்கொள்ளும் போது அதை ஆதரித்தவர் தந்தை பெரியார். அது தமிழாக்கம் செய்யப்பட வேண்டும், நாங்கெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது அவர் கேட்டது. இதனால என்ன ஆயிடுதுன்னா, அந்த கிலாஃபத் மூவ்மெண்ட் மேடையில தான் பெரியாரும் பாக்கவி அவர்களும் சந்தித்துக் கொள்கிறார்கள். முழு குர்ஆனை ஒரே நாள்ல டிரான்ஸ்லேட் பண்ணிருக்க மாட்டார்ல, இருபத்தஞ்சு வருஷமா அந்த பணியை மேற்கொள்றாரு, கொஞ்சம் கொஞ்சமா டிரான்ஸ்லேட் பண்றாரு. அந்த மொழியாக்கம் செய்யக்கூடிய அந்த கையெழுத்து பிரதிகள் ஒவ்வொரு சாப்டர் முடிஞ்ச உடனே அதை கொண்டு போய் பெரியாரிடம் காட்டுகிறார் ஆக்கா அப்துல் ஹமீது பாக்கவி. இந்த மக்கள் முழுமையாக டிரான்ஸ்லேட் பண்ணி குர்ஆன் வந்த பிறகுதான் எல்லாரும் படிச்சாங்க. ஆனால் டிரான்ஸ்லேட் ஆக ஆக படித்தவர் தந்தை பெரியார். எப்படிப்பட்ட சிறப்பு பாருங்க. அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது இருபதுலேயே தமிழ்நாட்டின் திசையெங்கும் போய் இன இழிவு நீங்க இஸ்லாமே அருமருந்து என்று பேசினார் பெரியார் என்றால், டிரான்ஸ்லேஷன் நாற்பத்தி நாலுல வருது, இருபதுலேயே இருபத்தஞ்சு ஆறு வருஷம் முன்னாடியே பெரியார் எப்படி பேசியிருப்பாரு என்று தேடி பார்க்கும் போதுதான் இந்த டிரான்ஸ்லேஷனை படித்தவரே அவர் தான். அப்படி படிச்சதுனால தான் அந்த தாக்கம் அவருள் ஏற்பட்டு போய் பேசுறார். எங்க பேசுறாரு? மீலாது மேடையில முஸ்லிம்கள் மத்தியில பேசினார், அது ஒண்ணு. ஆனால் அதற்கு இணையாக முஸ்லிம் அல்லாத மக்கள் மேடைகளில், அவர் பங்கேற்கக்கூடிய மேடைகளில், திராவிட இயக்க மேடைகளில், அங்கே திரளக்கூடிய பொதுமக்களிடம் இந்த மார்க்கம் குறித்து மிக தீவிரமான பரப்புரையை செய்தார் பெரியார்.